எதிர்பார்த்த மாதிரி நல்ல சூப்பரான டேஸ்ட்டாக வந்திருக்கு. வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடி முதலாம் தேதி. இந்த ஆடி மாதம் முதலாம் தேதியில் எல்லாருமே, அதாவது குறிப்பாக தமிழ் மக்கள் வந்து ஆடிக்கூழ் காய்ச்சறது வழக்கம். அந்த வகையில் இன்றைக்கு எங்கட வீட்டையும் ஆடிக்கூழ் காய்ச்ச போகிறோம். வாங்கோ, எப்படி இந்த ஆடிக்கூழை செய்கிறேன்னு சொல்லி படிப்படியாக பார்ப்போம்.
இது வந்து சிவப்பு பச்சை அரிசி நனைய வச்சிருக்கிறேன். மற்றது பயறு எடுத்து வச்சிருக்கிறேன். உளுந்து வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். அதே நேரத்தில் பயறும் வந்து வறுக்கிறதுக்காகத்தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து வெல்லம் வெல்லமும் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் மிளகு எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏலக்காய் வறுத்து வந்து பொடியாக்கி நாங்கள் எடுக்க வேணும். மிளகு சீரகம் பச்சையாகவே நாங்கள் அரைச்சி போடலாம். மற்றது இந்த வெல்லத்தை வந்து நாங்கள் சுடுதண்ணியில் கரைக்க வேணும். உளுந்தை வந்து வறுத்து அரைச்சி மாவாக எடுக்க வேணும். பயரை நாங்கள் வறுத்து எடுக்க வேணும். இந்த நனைய போட்ட அரிசியையும் இப்போ நாங்கள் தண்ணியை வடித்து எடுத்து போட்டு நாங்கள் அடித்து எடுக்க வேணும் மாவா. இந்த ஆடிக்கூழுக்கான பொருட்கள் எல்லாத்தையும் நான் நல்ல வடிவாக ஆயத்தப்படுத்திட்டு உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு இதில் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லி நான் உங்களுக்கு வடிவாக காட்டுறேன் பாருங்கோ. இது தண்ணியை நான் வடித்து வடிய விட்டு இருக்கிறேன். இனி வடிஞ்ச பிறகு நாங்கள் இதை கிரைண்டரில் போட்டு அடிச்செடுத்தோம்னு சொன்னால் சரி. மற்ற பொருட்களையும் தயார் நிலைப்படுத்திட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இந்த அரிசி கழுவி எடுத்த தண்ணீருக்கு தானே அதை வீணாக்காமல் நாங்கள் இந்த கண்டுகளுக்கு விடுவோம். கறிவேப்பிலை கண்டு இதில் நிற்கிது, அதுக்கு விடுவோம், கொஞ்சமாக விடுவோம். மற்ற கண்டுகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கொள்வோம். இன்றைக்கி தோட்டத்துக்கு போக நேரம் இல்லை, நல்லபடியாக வீட்டில் வளர்க்குற கண்டுகளுக்கு இவற்றை விடுவோம்.
இந்த நனைய வச்ச அரிசிகள் எல்லாத்தையும் நாங்கள் இப்போ வடிவை அடித்து மாவை எடுக்கணும். மாவை எடுத்துட்டு எவ்வளவு எவ்வளவு அளவு எடுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுவேன்.
இது வந்து பால், தேங்காய் பாலில் ஒரு கொஞ்சம் எடுத்து காய்ச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அடிச்செடுத்த மாவுக்குள்ளே நான் இந்த தேங்காய் பாலை விட்டு தான் அந்த உருண்டைகளை பிடிக்க போகிறேன், உருட்டி எடுக்க போகிறேன். இது வந்து உளுந்து உளுந்து வறுக்க போகிறேன். அடுத்தது நான் வறுக்க போகிறது வந்து பயறு. பயரில் வந்து ஒரு அரைச்சுண்டளவில் தான் எடுக்கிறேன். பாருங்க, அரைச்சுண்டளவில் நான் பயர் எடுத்திருக்கிறேன். இதையும் நாங்கள் வறுத்தெடுப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏலக்காய்.
இதில் ஆறு ஏழு ஏலக்காய் இருக்குது. அடுத்தது இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். அடுப்பை நிப்பாட்டிட்டு கொஞ்சமாக மிளகு அரை தேக்கரண்டி வரும், கொஞ்சமாக சின்ன சீரகம், இதுவும் ஒரு அரை தேக்கரண்டி வரும். அடுப்பு நிப்பாட்டிட்டேன். அந்த சூட்டில் போட்டு எடுக்கிறோம். இப்போ இந்த ஏலக்காய், மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நாங்கள் அடித்து எடுக்க வேணும். அதே நேரத்தில் உளுந்தையும் அடித்து எடுக்க வேணும். இனி நாங்கள் வெல்லத்தை காய்ச்சி எடுப்போம். இப்போ தண்ணி கொதிக்குது. நாங்கள் இப்போ வெல்லத்தை இதுக்கு தேவையான வெல்லம் போடுவோம். தண்ணிக்குள்ளே போட்டால் அப்படியே கரைஞ்சிடும். பாருங்க எப்படி கரைஞ்சி வருதுன்னு சொல்லி போட்ட உடனே வெல்லம் கரைஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூறு லிட்டர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அடித்த மாவுக்குள்ளே நாங்கள் இந்த தேங்காய் பாலையும் ஊற்றுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆடிக்கூழ் காய்ச்சறதுக்கு தயாராகிட்டோம். இப்போ வந்து அதுக்கு தண்ணி வச்ச நாங்கள் தண்ணி வந்து பாருங்க, இந்த பானையின் கால்வாசி அளவில் தான் வச்சுருக்கிறோம். இதுக்குள்ள இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் வறுத்து வச்ச பயறு, அரைச்சுண்டு வறுத்து வச்ச பயரை நான் முதல்ல போடுறேன் அவிகிறதுக்காக. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தேங்காய் சொட்டுகள் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். அந்த தேங்காய் சொட்டுகளையும், தேங்காய் சொட்டுன்னு தான் நாங்கள் சொல்கிறது, தேங்காய் சொட்டுகளையும் சேர்த்து நாங்கள் அவிய போடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் உருண்டைகள் வந்து பிடிச்சு வச்சுருந்தோம் நாங்கள் அந்த உருண்டைகளையும் நாங்கள் இதுக்குள்ள போடுவோம் அவிகிறதுக்காக.
இப்போ இது அவியட்டம்.
இதுக்குள்ள வந்து அரிசி அடித்து வச்சிருக்கிறேன். உருண்டைகளுக்கு தேவையான மாவை எடுத்துட்டு மிச்சத்தையெல்லாம் அடித்து வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உளுத்தம்மா உளுந்து வறுத்து அடித்து எடுத்தது அதையும் நாங்கள் இதுக்குள்ள போடுவோம். இது ஒரு கா கப் அளவில் தான் வரும். மற்றது மிளகு, சீரகம், மற்றது ஏலக்காய் பொடி மூணும் சேர்த்து வடிவாக அடித்து எடுத்துருக்கிறேன். ஏலக்காய் ஏலக்காய் வந்து வறுத்தெடுத்த நான். மிளகு சீரகம் வந்து அந்த வறுத்த தாச்சி சட்டி இருக்குது தானே வானொலி, அதில் அந்த இந்த சூட்டில் போட்டு எடுத்தேன் நான். இப்போ அதையும் இதுக்குள்ள நாங்கள் வடிவாக போடுவோம், சேர்த்து அடிப்போம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் திரும்ப சேர்த்து அடிப்போம். இங்கே பார்த்திங்கன்னு சொன்னால் வெல்லம் காய்ச்சி வச்சிருக்கிறேன், அதையும் நாங்கள் கலந்து எடுக்க வேணும். கலந்து எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறோம். இப்போ இதுக்கு வந்து உப்பு தேவையாக இருக்குது, என்னபடியாக ஒரு உப்பு கொஞ்சம் போடுவோம், சுவைக்காக மட்டும். பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவில் தான் உப்பு போடுறோம். இதுக்குள்ள வந்து அரிசிமா, உளுத்தம்மா, ஏலக்காய் பவுடர், சீரகம், மிளகு பவுடர் எல்லாமே சேர்த்திருக்குது. இதுக்கும் நான் தேவையான அளவு ஒரு கொஞ்சம் உப்பு போட போகிறேன். ஒரு பிஞ்ச் தான், ஒரு சொட்டு கொஞ்சமாக. இஞ்சால பார்த்திங்கன்னு சொன்னால் வெல்லம் எல்லாம் முறுக்கி வச்சிருக்குது. பயறு அவிஞ்ச உடனே அதுக்குள்ளே நாங்கள் ஊற்ற வேணும் இந்த வெல்லத்தை. இப்போ நாங்கள் இந்த கரைச்சி வச்ச வெல்லத்தையும் விடுவோம், வடித்து விடுவோம். என்னென்னு சொன்னால் தூசுகள் அல்லது மண்ணுகள் சில வேளை இருக்கலாம், இருந்திருக்குது பாருங்க. நல்லபடியாக நாங்கள் வடித்து விடுறது நல்லது.
இப்போ இந்த வெல்லம் பயறு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு கொதி வர வேணும். கொதி வந்த பிறகு நாங்கள் இந்த பாகு கொஞ்சம் காய்ச்சி வந்த பிறகு நாங்கள் இந்த கரைச்சி வச்ச மாக்கலவையை இதுக்குள்ள நாங்கள் ஊற்றி பதமாக எடுத்துக்கொள்வோம். நான் அடுப்பின் சூட்டை குறைச்சிட்டேன். இந்த அடுப்பின் சூட்டை நல்லா குறைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாக்கலவையை நான் இதுக்குள்ள விட்டு கிளறி கொண்டு இருக்கிறேன். அடிப்பிடிக்க விடாமல் நாங்கள் இதை தயார் பண்ணணும். பாருங்க, தடிக்க ஆரம்பிக்குது. அப்படியே நாங்கள் அடிப்பிடிக்க விடாமல் பார்த்துக்கொள்ளணும். அடிப்பிடிக்க விடாமல் நாங்கள் அப்படியே கிளறிக்கொண்டே இருக்க வேணும். பாருங்க, நல்லா தடித்து நல்ல ஒரு நிலையில் வந்துட்டுது. இனி நாங்கள் இதை கொஞ்சம் ஆற விட வேணும். ஆற விட்டுட்டு நாங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். நல்லபடியாக நாங்கள் இப்படியே இனி கொஞ்ச நேரம் ஆற விடுவோம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இது இன்னும் இறுகி ஆறைக்குள்ளே இன்னும் இறுகி வரும்.
நல்ல டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இனிப்பெல்லாம் நல்ல கணக்காக இருக்குது. பயிரெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. தேங்காய் சொட்டும் நல்லா போட்டது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி நல்ல சூப்பரான டேஸ்ட்டாக வந்துருக்கு.
நல்லொரு சுவையான ஆடிக்கூழோட எங்கட ஆடி மாதம் பிறந்திருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஆடி கூழின் இனிமை மாதிரியே இந்த மாதத்தினுடைய நாள் முழுவதும் எங்களுக்கு இனிமையாக மாற வேண்டும், உங்களுக்கும் மாற வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.